இந்த ரகசியம் தெரிஞ்சால் டெய்லி நீங்கள் பால் ஏடை வந்து கீழே போடவே மாட்டீங்க. ஸோ அப்படி தாங்க நானும் பால் ஏடை டெய்லி பால் காய்ச்சும் போது எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி வச்சேன் ஃப்ரீசரில். ஸோ அது இந்த மாதிரி நல்லா கல் மாதிரி படிஞ்சிருச்சு. இது ஒரு நாலஞ்சு வாரத்துக்கான ஏடு தான். இது அப்படியே நல்லா உடைக்க முடிஞ்சால் உடச்சி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தாராளமாக ஐஸ் க்யூப்ஸையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் மோடில் அடிச்சு அடித்து எடுத்துகிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் உங்கள் மிக்ஸி தாங்கணும், தாராளமாக ஒரு நிமிஷம் வரைக்கும் அடிங்க. இல்லைன்னா முப்பது செகண்ட் அடிச்சுட்டு பத்து நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் பண்ணும்போது அந்த கூலிங்க்கு அதுக்கும் அப்படியே தனியாக அந்த பட்டர் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அப்படியே ஐஸ் தண்ணியை வச்சுட்டு இந்த மாதிரி புளிஞ்சு புளிஞ்சு எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற மோர் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். ஸோ இதில் மிச்சமாகிற மோரை கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம பல நாள் ஸ்டோர் பண்ண ஆடை. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்க செடிங்களுக்கெல்லாம் வந்து தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக பூ பூக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா அதை நல்லா புளிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணியில் தெளிகிற வரைக்கும் மாற்றி மாற்றி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு கடாயில் சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா உருகி வரட்டும். ஒருவேளை இதில் நம்ம வந்துட்டு மோர் வந்து சரியாக புழிஞ்சு எடுக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். அப்படி ஒருவேளை நல்லா புழிஞ்சு பசைஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மோரோட திப்பிகள் வந்து வரவே வராது. அப்படி இல்லாத பட்சத்தில் வரும். பட் இருந்துட்டு போகட்டுமே, அதில் என்ன வந்துட போகுது. க நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நெய் தனியாக வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பபுள் பபுளாக வரும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னாலே அதில் கண்டிப்பாக அதில் கொஞ்சம் மோர் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மோர் எல்லாமே தனியாக அடியில் அப்படியே தேங்கி ஒரு ஏடு மாதிரி அதுவுமே படிய ஆரம்பிக்கும். ஸோ நல்லா வீட்டில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாசனை வரும், நெய்யோட வாசனை பக்காவாக வரும். அதுதான் பதம். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுருங்க. இந்த வெள்ளை கலரில் இருக்க மோர் எல்லாமே நல்லா ப்ரௌனாக மாற ஆரம்பிக்கும். அது வரைக்குமே நீங்கள் வந்து நெய்யை நல்லா கொதிக்க விடணும். நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இது கூட முருங்கைக்கீரையோ சீரகமோ இல்லை கருவேப்பிலையோ போட்டு முறிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை தான் போடுறேன். போட்டு படபடன்னு வெடிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுறேன். அந்த சூட்லேயே இருக்கட்டும். இப்போ உள்ளே இருக்கிற மோரெல்லாம் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு கண்ணாடி ஜார்லேயோ இல்லை சில்வர் ஜார்லேயோ நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்மியான செலவு தான் சொல்லலாம் இதை. என்ன கேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ மற்றபடி வேறு எந்த செலவும் கிடையாது. ஒரு அரை லிட்ரு போல் நெய் எனக்கு கிடச்சிது. ஸோ நீங்களும் ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சம் காசையாவது மிச்சம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.